Hi friends, welcome to our channel S B S பனானாங்க. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தொன்னாந்தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி தோட்டத்தில் வாழைக்காய் வியாபாரிகள் பார்த்திங்கன்னா வாழைக்காய்க்கு என்ன விலை போடுறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வழக்கமாக சொல்கிறது தாங்க, வீடியோவில் போடுறது தனிப்பட்ட கருத்துங்க, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாங்க. நான் போடுற ரேட் பார்த்திங்கன்னா ரெகுலர் கடை வெட்டு ரேட்டுங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது செவ்வாழைங்க. செவ்வாழை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபாலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா போகுதுங்க. காரணம் என்னென்னா மழை ஏகதேசமாக பெய்யுதுங்க. மழையின் காரணமாக பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே வாழைக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விற்பனை கம்மி தாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது குண்டால் நேந்திரங்க. குண்டால் நேந்திரன் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ரேட் கம்மியாயிடுச்சுங்க. கேரளா மார்க்கெட் பேஸ் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா முப்பது ரூபாலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா தாங்க போட முடியும். இந்த விலை இன்னமும் குறையிறதுக்கு தாங்க வாய்ப்பு அதிகம். அடுத்து நம்ம பார்க்குறது கதலிங்க. கதலி பார்த்திங்கன்னா காய் கிடைக்கிறது இல்லைங்க. காயின் எடையை பொறுத்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு ரூபாலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போட்டு எடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா தேன் வாழைங்க. தேன் வாழை பார்த்திங்கன்னா பதினெட்டு ரூபாலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா தாங்க. அது ஒரு ஸ்டேபிளாக போகுதுங்க. காய் கிடைக்காதவங்க ரேட் கூடுதலாக கொடுத்து வெட்டுற ஆளுகளும் இருக்குதுங்க. கடைசியாக நம்ம பார்க்குறது ஜி நைனுங்க. இந்த ஜி நைன் பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு பன்னெண்டு ரூபாலேருந்து பாஞ்சு ரூபா போட்டு எடுக்கிறாங்க. ஜி நைன் விலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேபிளாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம S B S banana சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.